நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் செஞ்ச சிக்கன் Barbeque தாங்க. இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்ன தேவைன்னா, நாங்கள் அமேசானில் ஆர்டர் பண்ணி வந்து வாங்கினா ஹைடெக் டிவைஸுங்க. அதில் வந்து தேவையான அளவுக்கு கறிக்கொட்டை போட்டுக்கோங்க. கொஞ்சம் நெருப்பு உண்டாக்கி போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை நெருப்பையே போட்டுக்கிட்டாலும் சரி, போட்டுட்டு கொஞ்சம் அதுக்கு மேலே வந்து இந்த கறிக்கொட்டையை ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ம் நம்ம நல்லா மசாலா போட்டு ஊற வச்சு சிக்கனுங்க. என்னென்ன மசாலா போட்டு இந்த சிக்கன்ல ஊற வச்சிருக்கோம்னா, ஜீரகத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், லைட்டா கார்ன்ஃபிளவர், இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஒன் ஹவர் பக்கம் நல்லா ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கு அப்புறம் அந்த ஹைடெக் டிவைஸ் மேல எடுத்து ஒவ்வொன்றா வந்து எல்லாத்தையும் அடுக்கி வைங்க. ஒவ்வொன்றா நல்லா ஃபுல்லா அதுக்கு எவ்வளவு இடம் இருக்கோ அது ஃபுல்லாவே வந்து அடுக்கி வச்சிருங்க. அடுக்கி வச்சுட்டு நம்ம வந்து நல்லா நெருப்பு வந்து நல்லா கத கதன்னு இருக்கணுங்க. நல்லா ஃபுல்லா நெருப்பு இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா குயிக்கா வேகும் அந்த கறி. சரி, நம்ம அதுக்கு நெருப்பு உண்டாக்குறதுக்கு வந்து ஏதோ ஒரு பம்ப் பண்ற மிஷினோ அப்படி இல்லை ஊதாங்கொலை அப்படி இருந்தா கூட இந்த மாதிரி பம்ப் பண்ணாலும் ஓகே, இல்லை ஏதோ ஊதாங்கொலை மாதிரி இருந்து ஊதி விட்டாலும் ஓகே. இந்த மாதிரி நல்லா நெருப்பு வந்து நல்லா பறக்கிற அளவுக்கு நல்லா பம்ப் பண்ணி விட்டுருங்க. பம்ப் பண்ணி விட்டு லைட்டா மேலால ஆயில் தடவிக்கோங்க. இல்ல ஆயில் கூட ஸ்கிப் பண்றனாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நல்லா பண்ணி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் நல்லா ஒரு டென் ஃபைவ் மினிட்ஸ் ஃபர்ஸ்ட் வேக வைங்க. நல்லா வேக விட்டதுக்கு அப்புறமா நல்லா வந்து திருப்பி திருப்பி விடுங்க. டபுள் சைடு வேகணும்ல, அதுக்காக நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே நல்லா வெந்துருங்க. இந்த மாதிரி நல்லா பார்க்கும்போதே சாப்பிடணுங்கிற அளவுக்கு நல்லா ஒரு சூப்பரா இருக்குங்க டேஸ்ட். நம்ம வந்து நார்மலா வந்து ஆயில வந்து நல்லா போட்டு இது பண்ணி சாப்பிட்றதை விட இந்த மாதிரி வந்து சுட்டு, அதாவது இது வந்து Barbeque, இது வந்து நம்ம தமிழ்ல சொல்லும்போது சுட்டு சுட்டக்கறி அந்த மாதிரிதான் சொல்லுவோம். இது நல்லா சாப்பிடறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்சா லைக் பண்ணுங்க.